ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, கட்டாயம் ஆஸ்திரேலியா அணிக்கு ஆப்போசிட்டை டெஸ்ட் சீரிஸை இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவங்க தேர்ட் டெஸ்ட் போட்டியில் ரெண்டாவது இன்னிங்ஸில் ஆன பர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பாக அவங்களுக்கு ஊக்கத்தை கொடுத்து இந்த தொடரை வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் டேவிட் வார்னர் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஆதரவாக சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், எது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டேவிட் வார்னர் இப்போ சமீபத்தில் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, மூன்றாவது டெஸ்ட் போட்டி கட்டாயம் ஆஸ்திரேலிய அணி தான் வின் பண்ண வேண்டியது. மழை வந்து குறுக்கிட்டனால் கண்டிப்பாக இந்திய அணி அது சமம் முடிஞ்சது, இந்திய அணிக்கு தான் அட்வான்டேஜ். அந்த அட்வான்டேஜோட தேர்ட் டெஸ்ட் போட்டியில் செகண்ட் இன்னிங்ஸில் இந்திய அணி அபாரமாக பந்து வீசினாங்க. அந்த ஒரு மொமெண்டமோட கண்டிப்பாக ஃபோர்த்து ஃபிஃப்த் டெஸ்ட் போட்டி ரொம்ப ஆஸ்திரேலிய அணிக்கு சவாலாக இருக்கும். இந்தியா வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன கேட்டால் இந்திய அணி வெல்றதுக்கு இந்த தொடர் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஸ்வின் வேறு சென்டிமெண்ட்டாக போயிருக்காரா, கண்டிப்பாக அவங்க ட்ரெஸ்ஸிங் ரூமில் நல்ல ஒரு மொமெண்டம் இருக்கும். இந்த தொடரை இந்திய அணி வெல்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டேவிட் வார்னர் என்னதான் ஆஸ்திரேலியா அணி முன்னாள் வீரராக இருந்தாலும் நம்மளுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. பார்க்க மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வார்னருக்கு அதிக ஃபேன் ஆஸ்திரேலியா விட இந்தியாவில் தான் அதிகம்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஐபிஎல் மூலிமா நிறைய பிரபலமாகி இந்தியாவில் நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காங்க, இந்திய அணி நல்ல ஒரு மொமெண்டமில் இருக்காங்க, கண்டிப்பாக நான்கா டெஸ்ட் போட்டி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காரு. தொடரே வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்குதா சொல்லியிருக்காரு. அதுக்கேற்ற மாதிரி தாங்க ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயந்துருக்காங்கன்னு சொல்லலாம். நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க ஸ்குவாடில், கிட்டத்தட்ட ஒரு 5-6 சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. கான்ஸ்டார், வெப்ஸ்டார்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஜோஸ் இன்னிங்ஸ் வந்திருக்காரு. நிறைய பிளேயர்களை மாற்றிருக்காரு. கண்டிப்பாக பேட் கமெண்ட்ஸ் ஒரு பயம் வந்திருக்கு ஆஸ்திரேலியா அணிக்கு. அந்த பயத்தை தான் நம்ம காட்டி ஆகணும். ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் அப்படியே தாங்க இருக்குது. பேட் கமெண்ட்ஸு, மிச்சல் ஸ்டாக் இருக்கார். ஆசல்வுட்டுக்கு இன்ஜுரி போன மேட்ச் ஆள் உங்களுக்கு தெரியும். ஆசல்வுட் பதில் போலான் வருவார். அதுதான் ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக் அப்படி தான் இருக்குது. பேட்டிங் ஆர்டர் தான் கொஞ்சம் சில பல சேஞ்சஸ் வரும். ஓப்பனிங் மாற்றத்துக்கான வாய்ப்புகள்லாம் வரும். பார்க்கலாம். இந்திய அணி எந்த சேஞ்சஸ் வந்தாலும் ரெடியாக இருக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அடுத்த 2 டெஸ்ட் போட்டி இந்திய அணிக்கு வாய்வாசாவாக போட்டி. ஜெயிச்சா மட்டும்தான் நம்ம அந்த டெஸ்ட் சாம்பியன்ஷிப் உலகக்கோப்பை ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்பே இருக்கும். அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு அடுத்த போட்டி ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான போட்டி, வெற்றி பெற்று ஆகணும் என்று சுச்சுவேஷனில் இருக்காங்க. பார்க்கலாம் பிளேயிங் லெவல் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா அடுத்த போட்டி பிளேயிங் லெவல் மேக்ஸிமம் எதுவும் சேஞ்சஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அதே டீம் தான் விளையாடுவாங்க. எதனா ஒரு 2-3 சேஞ்சஸ் பார்த்தீங்கன்னா யார் கில்ல தூக்க மாட்டாங்க, யாரையும் தூக்க மாட்டாங்க. ஏன்னா அவனா ஆகாஷ் தீப்பும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. பார்க்கலாம், தெரிஞ்சு சேம் பிளேயிங் லெவல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோஹித் சர்மா, விராட் கோலி அடுத்த போட்டியில் எதனா ஒரு பெரிய இன்னிங்ஸ் ஆடுவாங்க, என்னோட கணிப்பு இருக்குது. அது நடக்கும் கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா சீனியர் பிளேயர் கண்டிப்பாக அடுத்த போட்டி முக்கியமான போட்டி. அந்த மாதிரி இப்போ மேட்செல்லாம் மேக்ஸிமம் விராட் கோலிலாம் சூப்பராக ஆடுவார், ரோஹித் சர்மா ஆடுவார். பார்க்கலாம், வெயிட் பண்ணி அடுத்த போட்டியில் ரெண்டு பேரோட பேட்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருக்கும். பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், அடுத்த போட்டியாச்சு நம்ம விராட் கோலியில் ரோஹித் சர்மா யாருன்னா ஒருத்தனா ஸ்பார்க் ஆவாங்களா, 100 எதனா அடிப்பாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.